ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் எங்கள் அத்தைக்கிட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி நீங்கள் ஏன் இந்த விஷயத்துலலாம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்க வேண்டியதானே அப்படின்னேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, எப்படிம்மா நம்ம அவங்கள கூப்பிடாம இருக்க முடியும், நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம கூப்பிடாம இருந்தோம்னா அவங்க தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஓகே தான் நான் இல்லைங்கள, அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க தான், ஆனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலல்ல, முக்கியத்துவம் கொடுத்தா தானே நம்ம அவங்கள கூப்பிட பண்ண அப்படின்னோடனே, சரி விடுமா, நம்ம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து ஒன்றும் இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து என்ன தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனாலுமே பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிட்டு போயிட்டுருக்க வேண்டியதாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் அதுக்கப்புறம் பேசலை, அவங்க பேசுகிறத பேசிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு வந்து அது தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி நானாகவே முடிவு பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க பேசுகிறது விஷயத்த வந்து நம்ம எதுவும் வந்து என் ஹஸ்பண்டுக்கிட்டலாம் எதுவும் சொல்லலை. சொன்னோன்னா அவர் பேசுவார் கண்டிப்பாக, இது மாதிரி ஏன் வந்து இவங்கெல்லாம் இந்த விஷயத்தில் வந்து தலையிடுறாங்க, நம்ம யாரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாதுங்கிறது நம்மளுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். என்னதான் அவங்க சித்தியாக இருந்தாலும் நாளைக்கு வந்து இவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டாருன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக போயிடும். அடுத்த நாளே வந்து எங்கள் அத்தைக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் அதை பற்றி இனிமேல் பேச விரும்பலை, அது அவனுக்கும் அவன் சித்திக்கும் உள்ள விஷயம், நான் இனிமேல் அதை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அத்தையும் சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். கோயிலுக்கு கிளம்பி நம்ம போவோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்தோம். சரின்னு கோயிலுக்கு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து ஹாப்பியாக வந்து முடிவெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதில் என்ன வந்து நடக்குதுங்கிறது தான் நம்மளோட ஒரு மனப்பான்மையாக இருக்கிற விஷயம். அதனால் அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு இதாக எடுத்துக்காமல் போக போக நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து இதாக இருந்தோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதுக்கு மேலே நம்ம வந்து எதுக்கும் வந்து இனிமேல் ஒரு சில விஷயங்களில் வந்து குழப்பமாக நடந்துக்காமல் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து இது பண்ணுற மாதிரி நம்மளுக்கு தேவையான விஷயங்களில் நம்ம வந்து கவனமாக இருந்தோம்னாலே போதும். அதுக்கு மேலே வந்து யாருக்கிட்டேயும் எதுக்கும் வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுமே அதான் சொன்னாங்க, என் ஹஸ்பண்டுமே, நீ இனிமேல் இதை பற்றி அவங்கக்கிட்டேயும் சரி யாருக்கிட்டையும் நீ பேசாத, நானும் இனிமேல் பேச போகிறதில்ல ராஜி அப்படின்னோடனே, சரிங்க, நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. நம்மளுக்கு அவங்களையெல்லாம் நம்ம வந்து குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம நேரம் சரியில்லை அப்படிங்கிறப்போ நம்ம தான் அதை சரி பண்ணிக்கணுமே தவிர அவங்கள நம்ம குறை சொல்கிறதோ இல்லை அவங்கக்கிட்ட நம்ம கோவப்படுறதுலையோ எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னுச்சு. சரி ஓகே, நான் எதுவும் யாரை பற்றியும் இனிமேல் நான் கோவப்படவும் இல்லை, எதுவும் பேசவும் இல்லை. என்ன நடந்தாலும் நடக்கட்டும், அதுக்கு மேலே கடவுள் செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் நான் சொன்னேன், இது மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி இது பண்ணி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாரையும் வந்து நீங்கள் பேசுகிறதையும் பண்ணுறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. பேசாமல் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது, நீங்கள் பேசிடுறீங்க, எதாக இருந்தாலும் டக்குன்னு பேசிடுறீங்க, அதுதான் பாதி காரணம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க தான்மா, நான் இல்லைங்கலை, உங்களுக்கு அதெல்லாம் ஒரு விஷயமா தெரியல.